அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஜாதக ஆய்வு, சில கிரகங்களை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இங்கே கொடுத்துருக்கிற ஒரு சார்ட் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு ராசி கட்டம். இதில் இதை வந்து நம்ம என்ன கேள்வி என்ன அப்படின்னா, சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியானது கேட்குறாங்க. இப்போ நம்ம இதுக்கு எப்படி பதில் சொல்லுவது? நம்ம ஏற்கனவே நம்ம முந்தைய பதிவுகளில் எல்லாம் பார்த்துருக்கோம். சந்திரன் நான்கு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்களில் இருந்தது அப்படின்னா சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இங்கே இருக்கிற இந்த ஜாதகத்தில் பாருங்கள், இந்த சார்ட்டில் சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்குது, கன்னியில் இருக்குது. லக்னம் வந்து கும்ப லக்னம். இப்போ இந்த சந்திரன் எட்டில் இருந்தது அப்படின்னா சொந்த தொழில் செய்யக்கூடாது. இதில் என்ன வரும் பிரச்சனைனா, ஜாமீன் கொடுக்கறதுனால, வாக்குறுதி கொடுக்கறதுனால, அதிகமாக ஆசைப்படுறதுனால இவருக்கு கடன் வரும் அப்படிங்கிறது விதி. சரி, இது எப்படி நடக்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடன் என்பது கேது இல்லாமல் இல்லை கடன். நம்ம அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கேது இல்லாமல் கடன் வராது. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், குரு நீச்சமாக இருக்கார், ரெண்டாம் அதிபதி நீச்சமாக இருக்கார். ஓகேங்களா? ரைட். இப்போது இந்த குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக சுக்கிரன் சனியை பார்க்குறார். அப்போது இந்த ஜாதகரை பற்றி நம்ம சொல்கிறப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும். குரு என்றால் நீங்கள் வேலை பார்க்குறதுக்குரிய ஒரு கூலி, ஒரு சம்பளம் அப்படி எடுத்துக்கலாம். சனி என்பது உங்களுடைய வேலை பார்க்கும் திறன், வேலை நீங்கள் என்ன எப்படி வேலை செய்கிறீங்க, எப்படி தொழில் செய்கிறீங்க அப்படிங்கிறத சனியோடைய நிலையை வைத்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ குரு சனியை பார்க்குறதுனால நல்ல வேலைக்காரராக இவர் இருப்பார், நல்ல தொழில் தெரிந்தவராக இவர் இருப்பார். சரிங்களா? அதனால் அவருக்கு தேடி பெரும் பணமானது அவரை நோக்கி வரும், பெரும் பணமானது அவரை நோக்கி வரும். சரிங்களா? அதில் எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, இவருடைய வேலைக்கு வந்துடும். ரைட். அடுத்த பிரச்சனை, அடுத்த விஷயம், சுக்கிரன் சனி சேர்ந்துருக்கு. இவர் என்ன செய்கிறாரு? மில் சார்ந்த துறையில் அவர் இருக்கார், டெக்ஸ்டைல் சார்ந்த ஒரு துறையில் இருக்கார். இப்போ இன்னொரு பிரச்சனை, இப்போ குருவும் சனியும் ஒரு திரிகோணத்தில் இருக்குது. இந்த திரிகோணத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து யாரை சந்திக்க போகிறார்கள்? கேதுவை, கடன் என்று சொல்லக்கூடிய கேது, சிக்கல் வலை கேது, இவங்களை சந்திக்க போகிறார். ஏற்கனவே சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய செய்யலாமாங்கிறதுக்கான சந்திரன் எட்டில் இருக்கிறதுனால பேராசையாலும் ஜாமீன் கொடுக்கறதாலையும் மாட்டிப்பார். இப்போ இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, மில் சார்ந்த வகையில் வேலை தொழில் செய்கிறாரு. நஷ்டமாக இருக்கிறத நல்ல வேலைக்காரர் இல்லையா, நல்ல வேலை பார்த்து அதை முன்னேற்றம் செய்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, பணப்புழக்கம்லாம் நல்லா வருது. அப்படிங்கிறப்போ நிறைய பேர்த்துக்கு ஜாமீன் கொடுத்து பணம் வாங்கி கொடுக்குறார். அந்த தொழிலை விஸ்தரிப்பு செய்கிறதுக்காக இவர் நிறைய கடன் வாங்கி பணத்தை போடுறார், கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பீரியடில் இவர் கிட்ட இவர் ஜாமீன் இவர் கொடுத்த ஜாமீனால் பணம் வாங்கினவங்க ஜென்ரலாக தெரிஞ்ச நண்பர்கள் அவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. இவர் சொத்தெல்லாம் விற்று கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த கம்பெனியும் பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து நல்ல நிலைமையில் அதை ரன் பண்ணார். அப்புறம் அப்படியே ந நஷ்டமாகி போச்சு. அதனாலேயும் உங்களுக்கு கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகப்படியாக வந்து கொண்டே இருக்கிறது. சரிங்களா? இப்போது இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாம் அதிபதியாகிய குரு யோகியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் பணம் இவருக்கு வரும். ஓகேங்களா? அது இல்லாமல் இப்போ இந்த நீச குருவினுடைய விரையா விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த குருவினுடைய தசையும் நடக்கும் பொழுது தசையும் இங்கே பார்க்கணும். ரொம்ப சிரமமான ஒரு அமைப்பை இவர்களுக்கு கொடுத்து விடுகிறது. இப்போ கோச்சார கேது பாருங்கள், சந்திரன் மேலே இருக்குது. அப்போ மனக்குழப்பம், ஏண்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி இந்த ஜாதகரை தள்ளி கொண்டு இருக்கும் அப்படின்னு நம்ம எடுக்கணும். சரிங்களா? ஸோ லக்னத்துக்கு எட் லக்னத்துக்கு எட்டில் சந்திரன் இருந்தால் ஜாமீனால் பிரச்சனை வரப்போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். குருவும் சனியும் ஒரு திரிகோண அமைப்பில் இருந்து அது அடுத்ததாக கேதுவையோ ராகுவையோ சந்திக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கடன் அப்படிங்கிறது வந்துடுது. அதுலேயும் குறிப்பாக கேதுவை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய கடன் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. லக்னத்துக்கு எட்டில் சந்திரன் இருக்கிறவங்க சொந்தமாக தொழில் செய்கிறத தவிர்த்துறது ரொம்ப நல்லது. ஜாமீன் யாருக்கும் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? நண்பர்களை, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம். இந்த மாதமும் வகுப்பு ஆரம்பிச்சிருக்கோம். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மேலே ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளலாம். சரிங்களா நண்பர்களே? மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.